அறநெறியின் இனிய நண்பர்களே, திங்கட்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு வெற்றி. இந்த பூ உலகில் ஒவ்வொரு மனிதனும் வேண்டி விரும்புவது அவரவர் செயல்களில் வெற்றியாகும். ஒவ்வொரு மனிதரும் வெற்றியை ரசிக்க முடியும். ஆனால் அவர்களால் தோல்வியை மட்டுமே உணர முடியும். தோல்வியை நேசியுங்கள், வெற்றி உங்களை நேசிக்கும். வெற்றி இல்லாத வாழ்க்கை இல்லை, வெற்றி மட்டுமே வாழ்க்கை இல்லை. யாரிடமும் எந்த சூழ்நிலையிலும் விவாதம் செய்யாதீர்கள். அப்படி விவாதம் செய்து அந்த விவாதத்தில் நீங்கள் வெற்றி பெற்றால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு எதிரியை பெறுவீர்கள். ஆனால் விவாதத்தில் நீங்கள் தோற்றால் உங்களது நல்ல நண்பனை இழப்பீர்கள். மனித மனமானது எப்போதும் வெற்றியை மட்டுமே அனுபவிக்க விரும்பும். ஆகவே விவாதங்களில் பங்கு பெற்று வெற்றி பெறவோ தோல்வி அடையவோ முயல வேண்டாம். அப்படி செய்தால் இருவரில் யாராவது மனம் பாதிக்கும். ஆகவே இருவரும் வெற்றியடைய மௌனம் காப்போம், விவாதம் தவிர்ப்போம். தவறான பாதையில் வேகமாகச் செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாகச் செல்லலாம். அதுவே உங்கள் வெற்றிக்கு முதல் படியாகும். சிந்தித்து செயல்படுவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.